Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நான் படித்து ரசித்த புத்தகம். நெய்வேலி பாரதிக்குமார் அவர்கள் எழுதிய ஹேராம் என்றொரு திரைத்தவம்ங்கிற புத்தகத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இந்த புத்தகத்தை பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லிட்டாங்க. நான் என்னுடைய மனதில் ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி நான் பேச போகிறேன். இந்த புத்தகம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இவர் வெளியிட்டிருக்கிறாரு. இது கொலுசு இதழில் ஒரு தொடராக வெளிவந்த புத்தகம். ஹேராம் திரைப்படத்தை பற்றி அப்படியே அக்கு வேறு ஆணி வேற அலசி எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். என்னவோ கமலஹாசன் அவர்கள் திரைப்படம் எடுக்கும்போது கூடவே உக்காந்து பார்த்த மாதிரி அதில் பயன்படுத்திய கார்லேருந்து பியானோலிருந்து அவர் போட்டுக்கொண்ட கண்ணாடி வரைக்கும் விவரங்கள் எழுதியிருக்கிறாரு. அது என்ன மாடல், எப்போ தயாரிக்கப்பட்டது எல்லாம் எழுதியிருக்கிறாரு. அதில் இருக்கின்ற நடிகர் நடிகர் யார் யார் காந்திஜியோட அந்த நேரடியாக அந்த சம்பவம் நடக்கும் பொழுது இருந்தவங்க, யார் யார் நடிகைகள், யாரை ஏன் எந்த கதாபாத்திரத்துக்கு தேர்வு செஞ்சாங்க, ஏன் இந்த வசனம் வந்தது, அப்படி எல்லாம் எழுதியிருக்காங்க. இப்போ நாம் ஒரு செயல் பகுதி படிக்கிறோம். எல்லாருக்குமே செயலை படித்தா புரிஞ்சிடாது. அதுக்கு வந்து ஒரு கோனார் உரை அப்படின்னு ஒரு உரை நமக்கு தேவைப்படுகின்றது. அதுபோல் ஹேராம் படத்தை பார்த்தோம் அப்படின்னா என்னை போன்ற சாமானியர்களுக்கு அந்த படம் பார்க்கணுன்னு ஆர்வம் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தா புரியாது. என்ன பண்ணுறது? அப்போ இந்த ஹேராம் என்ற ஒரு திரைத்தவம் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இல்லைன்னா அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பார்த்தா அது வந்து எந்த சீன் எதுக்காக வருதுன்னு தெரியும். பல இடங்களில் ஆங்கில வசனங்கள் வர்றது ஒன்று, ஹிஸ்ட்ரி தெரியாதது ஒன்று, நமக்கு அந்த கொஞ்சம் பிடிபட மாட்டேங்குது படம் பார்க்கும்போது. ஆனால் பாரதிக்குமார் அவர்கள் ஏன் அந்த வசனம் வந்தது, ஏன் அந்த காட்சி அப்படி எடுத்தாங்க, ஏன் இருட்டில் எடுத்தாங்க, ஏன் அந்த இடத்துல ஒரு சின்ன குழந்தைய வச்சாங்க, அந்த ஹேராம்ங்கிற வசனத்தை கூட யார் யார் பேசுனாங்க, எதற்காக அவங்க பேசுகிற மாதிரி வச்சாங்க, எல்லா சீனும் எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாருங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஒரு படத்தை பற்றிய விமர்சனத்தை எவ்வளவோ பேர் எழுதுறாங்க, எவ்வளவோ பேர் பேசுகிறாங்க இருக்கலாம். ஆனால் இது அப்படியே என்னவோ ஒரு லைவ் கமெண்ட்ரி சொல்கிற மாதிரி அழகாக எழுதியிருக்காங்க. எவ்வளவு தகவல்கள் இவர் இதற்காக திரட்டி இருக்கிறாரு அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு நிறைய உழைப்பு இந்த புத்தகத்தில் இருக்குது. நாம் என்ன சொல்கிறது, படத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னாலும் சரி, கமலஹாசன் என்ற மாபெரும் கலைஞனின் உழைப்பை பற்றி தெரிந்து கொள்ளணும்னாலும் சரி, இந்த ஒரு புத்தகத்தை படித்தாலே போதும். நமக்கு வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வரலாற்றை கூட நாம் தெரிந்து கொள்ள உதவுகின்றது இந்த புத்தகம்னு சொல்லுவேன். அது படத்தை பற்றி மட்டும் பேசாமல் அந்த படத்தோடு தொடர்புடைய வரலாற்று சம்பவங்களை பற்றியும் அவர் விளக்கமாக நமக்கெல்லாம் புரிகிற மாதிரி சொல்கிறாரு.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கலைஞர் இன்னொரு கலைஞரை பாராட்டுவது அரிதான விஷயம்னு சொல்லலாம். கேட்டால் இப்போ நம்ம ஒரு புத்தகம் எழுதுகிறோம், எனக்கு ஒரு முன்னுரை தாங்க, ஒரு வாழ்த்துரை தாங்க, நான் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறேன், என்னை வந்து வாழ்த்தி பேசுங்க, இப்படி சொன்னால் செய்வாங்க நிச்சயமாக. ஆனால் கேட்காமலே செய்வது ரொம்ப பெரிய விஷயம். அதிலும் வெறும் வாழ்த்தாக இல்லாமல், வெறும் பாராட்டாக இல்லாமல் நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் எடுத்து பேசுறாரு. டைட்டில் டைட்டிலை பற்றி மட்டும் ஒரு அத்தியாயம் எழுதியிருக்கிறாருங்க. ஏன் அந்த இடத்துல அப்படி வந்துச்சு, ஏன் பெயர்களை எப்படி போட்டாங்க, அந்த டைட்டிலோட டிசைன்ஸ் எப்படி அப்படின்னு என்னவோ கமலஹாசன் கூட உட்காந்து இவர் டிசைன் பண்ண மாதிரி எழுதியிருக்கிறாரு. ஆனால் இதில் மாற்று கருத்து இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான் உண்மைன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு அருமையாக எழுதியிருக்கிறாரு. நிச்சயமாக இதை நீங்கள் எல்லாம் படித்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த பட தயாரிப்பில் ஏற்பட்ட சிக்கல்கள் அதை பற்றி கூட இவர் எழுதியிருக்கிறாருன்னு சொல்லலாம். பதினாறு உள்ளடக்க தலைப்புகள் பதினாறு உள்ளடக்க தலைப்புகளில் அவர் வந்து இந்த படத்தை பற்றிய விவரங்களை நமக்கு பிரித்து பிரித்து கொடுக்கிறாரு. இருபத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டன இந்த படம் வந்து, ஆனாலும் இவ்வளவு பாராட்டுக்கள் அந்த படத்தை பற்றி வருகிறது. நானும் கூட அந்த படத்தை அந்த படம் வந்தப்போ பார்க்கல. அவ்வளோ ஒரு எதிர்மறை விமர்சனங்கள் வந்தது. அன்றைக்கெல்லாம் எனக்கு இருந்த ஒரு புரிதலில் அந்த விமர்சனங்களை நம்பி நான் அந்த படத்தை பார்க்கல. இன்றைக்கு இந்த புத்தகத்தை படிப்பதற்காகவே, உண்மையிலுமே அதற்காகத்தான் அந்த படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்துவிட்டு இந்த புத்தகத்தை படித்தால்தான் புரியும், புத்தகத்தை நம்ம வந்து உள்வாங்க முடியும் அப்படின்னு நான் படித்தேன். உண்மையில பாரதிகுமார் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அதன் வாயிலாக தான் இவ்வளவு அருமையான படத்தை நான் பார்க்க முடிந்தது. இந்த புத்தகத்தில் கடைசி அத்தியாயமாக அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, கமல் கலைத்தாயின் கைகளில் காலம் தந்த மகத்தான பரிசுன்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நெய்வேலி பாரதிக்குமார் அவர்கள் காலம் தந்த மகத்தான பரிசு நெய்வேலிக்கு அப்படின்னு சொல்கிற நான் ஆசைப்படுறேன். நான் அவர் வாழ்கின்ற காலத்தில் வாழ்வதோடு அவருடைய பேசுகிற மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும் அளவிற்கு அவருடன் நட்பு வட்டத்தில் இருப்பதையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயமாக நான் கருதுகின்றேன். வாழ்த்துக்கள் பாரதிகுமார் அவர்களுக்கு. இந்த ஒரு அவர் எத்தனையோ புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. ஆனால் கதை என்பது நமது கற்பனை, கட்டுரை என்பது நமது ஆசை மற்றும் கற்பனைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த புத்தகம் முற்றிலும் மாறுபட்டது. இது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். இதற்காக அவர் போட்ட உழைப்பு, யாரோ ஒருத்தரை பாராட்டுறதுக்காக ஒரு உழைப்பு போடுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இத்தனைக்கும் சம்பந்தப்பட்ட நபருக்கு இது போய் சேர்ந்ததா சேரலையானே தெரியல. சேர்ந்திருந்தா நிச்சயம் அவர் வந்து பாராட்டி பேசியிருப்பார், எழுத்தாளருடன் தொடர்பு கொண்டிருப்பார் இல்லையா. இது வரைக்கும் அந்த விஷயம் நடக்கலை. அதனால இது மாதிரி நம்ம யாரை பாராட்டுறோமோ அவங்களுக்கு தெரிஞ்சு பாராட்டுறதுங்கிறது வேற விஷயம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அவருக்கு போய் சேருமா சேராதான்னு தெரியாமல் பாராட்டுவது என்பது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். வாழ்த்துக்கள் பாரதிகுமார் அவர்களுக்கு. சாய் சுதாவின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். நன்றி.